منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலாவுக்கு மட்டுமே உரித்தானது. அல்ஹம்துலில்லாஹ். சாந்தியும் சமாதானமும் அவனது தூதரும் நமது தலைவரும் வழிகாட்டியுமான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், மூமின்கள், முஸ்லிம்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக என வேண்டிக் கொண்டதன் பின்பு, கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹு தாலா நம் மீது கடமையாக ஆக்கிய இஷா தொழுகையை முடித்து விட்டவர்களாக அந்த அல்லாஹ்வினுடைய இல்லம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் வர்ணிக்கப்பட்ட அந்த அல்லாஹ்வினுடைய இல்லங்களில் ஒன்றாகிய பள்ளி வாயிலில் நாம் ஒன்று சேர்ந்து திருக்குர்ஆனுடைய சில வசனங்களை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சில பொன்மொழிகளை கேட்டு நமது வாழ்விலே அதனை பின்பற்றி நடக்க வேண்டும் என்பதற்காக நாம் எல்லோரும் இங்கே ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு தாலா நமது இந்த ஒன்று சேர்தலை அவனுக்காக வேண்டி நாம் சேர்ந்த ஒன்று கூடலாக ஏற்றுக்கொண்டு மறுமையிலே இதற்குரிய கூலியாக உயர்ந்த சுவர்க்கத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் வழங்க வேண்டும் என்று ஆரம்பமாக நாம் பிரார்த்தனை செய்து கொண்டவனாக, கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, நாம் இன்றைக்கு பொதுவாக ஒரு மூன்று ஒரு பிரதானமான ஒரு தலைப்பாக அழைப்பு பணியினுடைய அவசியம் சம்பந்தமாகவும், தாவா செய்வதனுடைய அவசியம் சம்பந்தமாக, அதே போன்று சஹாபி பெண்மணிகள் இந்த மார்க்கம் வளருவதற்காக வேண்டி அவர்கள் செய்த பங்களிப்புகள் ஒன்றிரண்டையும் பார்ப்பது இந்த இன்றைய இந்த உரையினுடைய நோக்கமாக இருக்கும் என்று ஆரம்பத்திலே நான் சொல்லிக் கொள்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, இந்த அழைப்பு பணி இல்லை என்றிருந்தால் நமது சகோதரர்கள் இன்று இரண்டாவது தரமாக எடுத்திருக்கின்ற இந்த இஸ்லாத்தினுடைய அழைப்பு பணி இல்லை என்றிருந்தால் அந்த காலத்திலே நபித்தோழர்கள், நபித்தோழர்களுக்கு அடுத்து வந்த அந்த தாபியங்கள், தப தாபியங்கள், இன்னும் உலகம் போற்றுகின்ற அந்த இமாம்கள் போன்றவர்கள் இந்த இஸ்லாத்தினுடைய அழைப்பு பணிக்கு நாம் கொடுப்பதை போன்ற அந்த முக்கியத்துவம் கொடுத்திருந்தால் இன்று இஸ்லாமிய மார்க்கம் எங்களிடத்தில் கூட வந்திருக்குமா என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியும் சந்தேகமும் நமக்குள்ளே எழுந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் பொதுவாக அல்லாஹு தாலாவினுடைய திருக்குர்ஆனும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் நாம் அழைப்பு பணிக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று நம் எல்லோரையும் அந்த பணியை நமது தலையிலே நாம் சுமந்து ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும் என்று பொதுவாகவே அல்லாஹு தாலாவும் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நம்மை பார்த்து வேண்டிக் கொண்டிருப்பதை நாம் திருக்குர்ஆன் ஹதீஸ்களிலே பார்க்கலாம். எந்த அளவுக்கு என்றால் இந்த தாவா பணி, நன்மையை ஏவி தீமையை தடுக்கின்ற இந்த தாவா பணி ஒவ்வொருவர் மீதும் கட்டாய கடமை என்பதை தெளிவாகவே அறிஞர்கள் சொல்லுகின்ற அளவுக்கு, ஆதாரபூர்வமாக அறிஞர்கள் சொல்லுகின்ற அளவுக்கு இந்த அழைப்பு பணியினுடைய அவசியம் சம்பந்தமாக திருக்குர்ஆன் பல வசனங்களிலே நமக்கு நம்மை பார்த்து அப்படியே விழித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம். அல்லாஹ் தஆலாவுடைய திருக்குர்ஆனில் சூரத்துல் ஆல இம்ரான் என்கின்ற அத்தியாயத்தினுடைய ஒரு வசனத்தில் சொல்லுகிறார், வல்தகும் மின்கும் உம்மத்து யதுஊன இலல் கைரி வயஅமுரூன பில் மஅரூஃபி வயன்ஹவுன அனில் முன்கர். உங்களில் ஒரு சாரார் நன்மையான காரியங்களை மக்களுக்கு சொல்லக்கூடியவர்களாக, நல்ல விஷயங்களை மக்களுக்கு மத்தியிலே பரப்பக்கூடியவர்களாக, நன்மையின் பக்கமாக மக்களை அழைக்கக்கூடியவர்களாகவும், தீமையின் பக்கமாக இருந்து மக்களை தடுக்கக்கூடியவர்களாகவும், தீமையின் பக்கமாக மக்கள் செல்லாமல் அந்த மக்களுக்கு தீமையை விளங்கப்படுத்தி அதனை விட்டு தடுக்கக்கூடியவர்களாகவும் இருந்து கொண்டே இருக்கட்டும் அப்படி என்று அல்லாஹு தாலா சூரத்துல் ஆல இம்ரானினுடைய நூத்தி நான்காவது வசனத்தில் சொல்லுகின்றார்.
அடுத்த ஒரு வசனம், நாமெல்லாம் இஸ்லாமியர்கள் முஸ்லிம்கள் என்று மதிப்புள்ளவர்கள், திருக்குர்ஆன் போற்றுகின்ற சமூகம், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட சமூகம், அல்லாஹ்வினுடைய தூதரை ஏற்றுக்கொண்ட சமூகம், மறுமையை ஏற்றுக்கொண்ட சமூகம், அல்லாஹ்வினால் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற மிகச்சிறந்த சமூகம் என்று நம்மை நாம் பெருமை பாராட்டிக் கொள்கின்றோமே, இதற்குரிய காரணம் உண்மையிலேயே நாம் பெருமைக்குரியவர்களாக சிறந்தவர்களாக அல்லாஹ்வினால் நாம் கணிக்கப்பட வேண்டும் என்றால் இந்த அழைப்பு பணி, நன்மையை ஏவி தீமையை தடுக்கின்ற இந்த அழைப்பு பணி, அத்தஅவா என்று சொல்லுகின்ற இந்த அழைப்பு பணி, இது நம் எல்லோருக்கும் மத்தியிலே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் சிறந்தவர்களாக அல்லாஹ்வினாலேயே கணிக்கப்படுவோம் என்று அல்லாஹு தாலா அவனுடைய திருக்குர்ஆனிய வசனத்தில் சொல்லுகிறார். குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரஜத் லின்னாஸ், இந்த உலகிலே படைக்கப்பட்ட சமூகங்களிலேயே மிகச் சிறந்தவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். நாம் எல்லோரும் நினைப்பதை போன்று நாம் முஸ்லிம்கள் ஏனைய மதத்தவர்களை விட சிறந்தவர்கள், நாம் முஸ்லிம்கள் ஏனைய சமூகத்தை விட நாம் சிறந்தவர்கள் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோமே, அல்லாஹ் அப்படித்தான் சொல்லுகிறான். ஆனால் இரண்டு மூன்று நிபந்தனைகளை சொல்லுகிறான். உண்மையிலேயே நீங்கள் சிறந்தவர்களாக உங்களை கணிக்க வேண்டுமா? அல்லாஹ் தாலா இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட படைப்பினங்களிலேயே மிகவும் நன்றானவர்களாக, சிறந்தவர்களாக, நலவுக்குரியவர்களாக நீங்கள் ஆக வேண்டுமா? அப்படியானால் நீங்கள் இரண்டு மூன்று விடயங்களை செய்ய வேண்டும் என்று அல்லாஹு தாலா தொடராக அந்த வசனத்தில் சொல்லுகிறார். தஅமுரூன பில் மஅரூபி, நீங்கள் சிறந்தவர்கள் எதனால் தெரியுமா? நன்மையான காரியத்தை நீங்கள் அடுத்தவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர்கள், நலவாக இருக்கின்ற விஷயங்களை அடுத்த மக்களுக்கு நீங்கள் போதிக்கின்றீர்கள், இதனாலும் நீங்கள் சிறந்தவர்கள். வத்தன்ஹவுன அனில் முன்கரி, அதே போன்று தீமைகளை நீங்கள் காண்கிறீர்கள் என்றால், ஒரு சகோதரன் தீமை செய்கின்ற போது அது தீங்கு என்று உங்களுக்கு விளங்குகிறது என்றால் அதனை நீங்கள் அவன் செய்ய பார்த்து கொண்டிருக்க மாட்டீர்கள். நீங்கள் தீமையான காரியங்கள் செய்கிற போது அதனை விட்டு மக்களை தடுக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள், அதனாலும் நீங்கள் சிறந்தவர்கள். வதுமினூன பில்லாஹ், இத்தோடு உங்களிடத்திலே இருக்கின்ற மூன்றாவது பண்பு, நீங்கள் சிறந்தவர்கள் என்று உங்களை நினைத்துக் கொள்ள வேண்டும் என்றால், அல்லாஹ் உண்மையிலேயே உங்களை சிறந்தவர்களாக ஆக்குகிறான் என்றால், இந்த மூன்றாவது பண்பு அல்லாஹ்வை நீங்கள் ஈமான் கொண்டிருக்கிறீர்கள் என்று ரப்புல் ஆலமீன் சூரத்துல் ஆல இம்ரானினுடைய நூத்தி பத்தாவது வசனத்தில் சொல்லுகிறார். எனவே நாம் சிறந்தவர்கள் என்று எப்பொழுது அல்லாஹ்வினிடத்திலே ஆகுவோம் என்றால், நாம் நினைத்துக் கொண்டிருக்கலாம் நாம் சிறந்தவர்கள், எல்லா சமூகத்தையும் விட உயர்ந்தவர்கள், ஏனைய மதத்தவர்களை எல்லோரையும் விட சிறந்தவர்கள் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வினுடைய பாதையிலே சிறந்தவர்களாக, அல்லாஹ்வினுடைய பார்வையில் சிறந்தவர்களாக இந்த மூன்று பண்பாடுள்ளவர்கள் மட்டும்தான் கணிக்கப்படுவார்கள் என்று ரப்புல் ஆலமீன் இந்த திருக்குர்ஆனிய வசனத்தில் தெளிவாக சொல்லுகிறார்.
இந்த வசனங்களை வைத்து அறிஞர்கள் சொல்லுகின்ற தீர்ப்பு என்ன அப்படி என்றால், ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும், ஈமான் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் நன்மையை ஏவுவதும் தீமையை தடுப்பதும் கட்டாய கடமை என்று அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். ஏன் தெரியுமா? சிலர்களை இதிலே இருந்து விதிவிலக்காக எடுக்க முடியாது என்கிறார்கள். எப்படி ஈமான் கொள்வது வெற்றியாளர்களுடைய நல்ல கூட்டத்தினருடைய ஒரு பண்பு என்று சொல்லுகிறானோ, அதே போன்று நன்மையை ஏவுவதும் எல்லோரும் மீதும் கடமையானது. கொஞ்ச பேர் ஈமான் கொண்டால் அந்த கொஞ்ச பேருடைய ஈமான் எல்லோருக்கும் போதுமானதாக இருக்கும் என்று எப்படி நாம் சொல்ல மாட்டோமோ, அதே போன்று அல்லாஹ்வை ஈமான் கொள்ளுகின்ற இந்த பண்பு எல்லோரிடத்திலும் இருக்க வேண்டும் என்பதை போல நன்மையான காரியத்தை மற்றவருக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பண்பும், தீமைகள் செய்யப்படுகின்ற போது அதனை விட்டு மக்களை தடுக்கின்ற இந்த பண்பும் எல்லோரிடத்திலும் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த திருக்குர்ஆன் வசனம் தெளிவாக சொல்லுகிறது என்கிறார்கள். ஏன் தெரியுமா? அல்லாஹ் தஆலா ஒரே அடிப்படையிலே மூன்று பண்புகளையும் சொல்லுகிறான். ஈமான் கொள்வதை சொல்லுகின்ற ரப்புல் ஆலமீன் ஈமான் கொண்ட மக்கள் சிறந்தவர்கள் என்று சொல்லுவதை போல நன்மையை ஏவி தீமையையும் அதனோடு சேர்த்து சொல்லுகிறார். எனவே கொஞ்சம் பேர் ஈமான் கொண்டால் போதுமானது, மற்றவர்களுக்கு அது கடமை இல்லை ஈமான் கொள்வது என்று நாம் எப்படி சொல்ல மாட்டோமோ, அதே போன்றுதான் இந்த தாவா பணி பாடசாலைகளிலே மதரசாக்களிலே ஓதிய மௌலவிமார்களுக்கு மட்டும் சொந்தமானது என்று சொல்ல முடியாது. ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் தீமையை காண்கின்ற ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் அந்த தீமையை தடுப்பது கடமையான ஒன்றாக ஆகின்றது. நலவுகளை தெரிந்திருக்கின்ற ஒவ்வொரு முஸ்லிமும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த நலவுகளை தனக்கு தெரிந்த நலவுகளை, தனக்கு தெரிந்த அல்லாஹ்வினுடைய வசனங்களை, தனக்கு தெரிந்த அல்லாஹ் சொல்லுகின்ற நல்ல உபதேசங்களை அடுத்த மனிதர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது கடமை என்பதை இந்த வசனம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடுத்த ஹதீஸ் எந்த விதமான இரண்டாவது சந்தேகமும் இல்லாமல் தெளிவாக நாம் மேலே சொல்லிய கருத்துக்களை விளங்கப்படுத்துகிறது. நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகையிர்ஹு பியதிஹி. உங்களில் யார் ஒரு தீமை நடப்பதை காண்கிறாரோ, உங்களில் யார் ஒரு பாவமான செயல் அடுத்தவரினால் செய்யப்படுவதை காண்கிறாரோ, அவர் அவருடைய கையினால் அதனை தடை செய்யட்டும். ஒருவன் ஹராம் செய்து கொண்டிருக்கிறான், ஒருவன் மதுபானம் குடித்துக் கொண்டிருக்கிறான், ஒருவன் விபச்சாரத்தினுடைய வழியை தேடிக் கொண்டிருக்கிறான், ஒருவன் அநியாயமாக அடுத்தவருடைய சொத்துக்களை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறான், அநியாயமாக மற்றவர்களுக்கு இவன் அநியாயம் மற்றவர்களுடைய உரிமையிலே செய்வதை அடுத்த ஒரு முஸ்லிம் காண்கிறான் என்றால் இவனுக்கு இது பாவம் என்று தெரிகிறது, இது மார்க்கத்திலே தடை செய்யப்பட்ட தடை செய்யப்பட்ட விஷயங்களில் உள்ளவை என்று இவனுக்கு விளங்குகிறது. உடனடியாக இவன் அவனிடத்திலே விளங்கப்படுத்த வேண்டும். கையினால் தடை செய்ய முடியுமானால் அதனை கையினால் தடுத்துக் கொள்ளட்டும். நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு பாவம் நடைபெறுவதை காணுகின்ற உங்களில் யாராக இருந்தாலும் சரி, அவர் அவருடைய கையினால் அந்த பாவத்தை தடை செய்யட்டும். அதற்கு அவருக்கு சக்தி இல்லை என்றால், கையினால் தடை செய்வதற்கு அவருக்கு போதுமான அதிகாரம் இல்லை என்றால், அவருடைய வாயினால் அந்த பாவத்தை, அந்த தீமையான செயலை அவர் தடுக்கட்டும். வாயினால் சொல்லி தடுப்பதும் அவருக்கு முடியாத ஒரு காரியமாக இருக்கிறது என்றால் அவர் அவருடைய உள்ளத்தினால் அதனை வெறுத்துக் கொள்ளட்டும் என்று நபி அவர்கள் சொல்லிவிட்டு, வதாலிக அல்அஃபுல் ஈமான், ஒரு பாவத்தை காண்கிற போது உள்ளத்தினாலும் ஒரு மனிதன் அதனை வெறுக்கவில்லை என்றால் அவனிடத்திலே ஈமான் இருப்பது சந்தேகமான ஒரு விஷயமாக மாறிவிடும். ஏனென்றால் நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு பாவத்தை கண்டு அதனை கையாலும் தடுக்க முடியாது, வாயினாலும் சொல்லி தடுக்க முடியாது, மூன்றாவது படித்தரம் மனதினால் அவன் வெறுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், வதாலிக அல்அஃபுல் ஈமான், இந்த நாவினால் வெறுக்கின்ற பண்புதான் ஈமானிலே ஆக குறைந்த ஒரு படித்தரத்தை உடையது என்கிறார்கள். அப்படி என்றால் ஒரு பாவம் நடைபெறுவதை காணுகின்ற ஒரு முஸ்லிம், ஒரு ஹராம் நடைபெறுவதை பார்க்கின்ற ஒரு ஆணான அல்லது பெண்ணாக இருக்கின்ற முஸ்லிமினுடைய உள்ளத்தில் அது சம்பந்தமாக கவலை கூட எழவில்லை என்றால் அவனுடைய உள்ளத்திலே ஈமான் இருக்கிறதா இல்லையா என்பதை அவன் என்ன செய்ய வேண்டி இருக்கிறது, பரி பரிசீலிக்க வேண்டி இருக்கிறது. ஏன் நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், உள்ளத்தினால் ஒரு பாவத்தை கையால் தடை செய்ய முடியாதவன், வாயினால் தடை செய்ய முடியாதவன், உள்ளத்தினால் அதனை வெறுக்கவில்லை என்றால் அவன் ஆக குறைந்த படித்தரத்தில் கூட ஈமானுடைய விஷயத்திலே கிடையாது என்று நபி அவர்கள் சொன்ன இந்த செய்தி முஸ்லிம் என்கின்ற கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, இப்படி எத்தனையோ திருக்குர்ஆனிய வசனங்களை